என்னை தலையில் கொட்டி மனப்பாடம் செய்ய வைத்த ஒரு பாடல் ஒன்று உண்டு. எங்கள் அப்பா வந்து என்னோட தலையில் கொட்டி இந்த பாட்டை மனப்பாடம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது என்ன பாட்டுனா, கீழ்வெண்மணியில் 44 பேர் கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டு மடிந்த பொழுது இன்குலாப் அவர்கள் துயர் மிகுந்த சொற்களோடு, மனுஷங்கடா நாங்கள் மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல 8 சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்கள் மனுஷங்கடான்னு அந்த வரி, அந்த இன்குலாப் எழுதிய அந்த பாடல் மேடைதோறும் நான் நிறைய கூட்டங்களில் நானே பாடியிருக்கிறேன் அந்த பாட்டை. அதில் ஒரு 2 வரி வரும். அந்த வரியை கே குணசேகரன் அவர்கள் பாடுகிற பொழுது நம்ம எரியாமல் கண்ணீர் வந்துடும். அது என்ன 2 வரினா, எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, நாங்கள் எரியும் போது எவன் மசுரை புடுங்க போனீங்கன்னு இருக்கும். நீங்கள் அந்த பாடல்களை நிச்சயமாக தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் கேட்டிருக்க கூடும். ஆனால் இந்த பாட்டை கே ஏ குணசேகரன் பாடுகிற பொழுது அவருடைய குரலில் இருந்து கேட்கக்கூடிய சொல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கனம் மிகுந்ததா வலி மிகுந்ததா அது வெளிப்படும். அந்த பாடலை பற்றி அப்பா வந்து நிறைய எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாடு எழுத எழுத நிகழ்ந்த அந்த சம்பவத்தை பற்றி, அது எழுத நேர்ந்திருக்க கூடாது என்பது பற்றி, அது அரசியல் பற்றியெல்லாம் எனக்கு சொல்லுகிற பொழுது சினிமாவில் இப்படி ஏதாவது ஒரு புரட்சிகரமான பாட்டு எழுதிடணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் எனக்கு அந்த வயதில் துளித்ததற்கு அது அடிப்படையான காரணம். அதற்காக நான் நிறைய இப்போ மாமன்னன் வரைக்கும் நம்ம நிறைய பாடல்களை அதற்கான முயற்சிகளாக தான் நம்ம வந்து செய்து செய்து நான் பார்க்குறேனே தவிர இன்னமும் அந்த மனுஷங்கட மாதிரி ஒன்று எழுத முடியலைங்கிற வருத்தம் எனக்கு உள்ளுக்குள் இருந்து கொண்டு தான்.